ஓம் சாந்தி. 25/1/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சுறுசுறுப்பான மாணவராகி நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான முயற்சி செய்யுங்கள். மந்தமான மாணவராக ஆகக்கூடாது. யாருக்கு முழு நாளும் உற்றார் உறவினர்களின் நினைவு வருகின்றதோ அவர்கள் மந்த புத்தியுடையவர்கள். கேள்வி: சங்கம யுகத்தில் அனைவரையும் விட அதிர்ஷ்டசாலி என யாரை கூறுவோம்? பதில்: யார் தனது உடல், மனம், செல்வம் அனைத்தையும் பயனுடையதாக ஈடுபடுத்தினார்களோ, மேலும் ஈடுபடுத்துகின்றனரோ அவர்களே அதிர்ஷ்டசாலிகள் ஆவார்கள். சிலர் மிகவும் கஞ்சத்தனமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தில் இல்லை என புரிந்து கொள்ளப்படுகிறது. விநாசம் எதிரில் இருக்கிறது. நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. தந்தை இப்பொழுது நேரில் வந்திருக்கிறார். நாம் நம்முடைய அனைத்தையும் நன்கு பலனளிக்கும்படியாக பயன்படுத்த வேண்டும். தைரியமாக இருந்து நிறைய பேருக்கு பாக்கியத்தை உருவாக்குவதற்கு நிமித்தமாக வேண்டும் என அதிர்ஷ்டசாலி குழந்தைகள் அறிகிறார்கள். பாடல்: அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறேன். ஓம் சாந்தி. இங்க குழந்தைகள், நீங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெயரை எழுதி மேலும் பகவான் வாக்கியம் நான் உங்களுக்கு ராஜயோகத்தை கற்றுத் தருகிறேன் என சொல்லப்படுகிறது. இப்பொழுது கிருஷ்ண பகவான் வாக்கியம் என்பது இல்லை. இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் என்பது லட்சியமாக கூறப்படுகிறது. பிறகு சிவ பகவான் வாக்கியம். அதுதான், அதாவது நான் உங்களை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகிறேன். ஆகவே முதலில் கிருஷ்ணர் அவசியம் இளவரசராக ஆகிறார். மற்றபடி கிருஷ்ண பகவான் வாக்கியம் என்பது இல்லை. கிருஷ்ணர் என்பது குழந்தைகளாகிய உங்களுடைய லட்சியமாகும். இது பாடசாலையாக இருக்கிறது. பகவான் கற்பிக்கிறார். நீங்கள் அனைவரும் இளவரசன் இளவரசியாக ஆகின்றீர்கள். தந்தை கூறுகிறார், மீண்டும் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவதற்காக நான் பல பிறவிகளின் கடைசி நேரத்தில் உங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கிறேன். இந்த பாடசாலையில் ஆசிரியராக சிவபாபா இருக்கிறார், ஸ்ரீ கிருஷ்ணர் அல்ல. இப்பொழுது இந்த பழைய உலகம் முடிந்தாக வேண்டும். நீங்கள் இதனை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது இது நம்முடைய கடைசி பிறவியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நமக்கு முழு ஞானமும் கிடைக்கிறது. ஞானத்தை முழுமையாக தாரணை செய்ய வேண்டும். நிலநடுக்கம் போன்றவை திடீரென்று ஏற்படுகின்றதல்லவா? இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது எத்தனை பேர் இறந்திருப்பார்கள்?
குழந்தைகள் உங்களுக்கு ஆரம்பம் முதல் கடைசி வரை எல்லாம் தெரிந்திருக்கிறது. மேலும் என்ன நடக்கப் போகிறதோ அதுவும் தெரிந்துவிடும். ஒரு சோமநாதர் கோவில் மட்டும் தங்கத்தால் இருக்கவில்லை. நிறைய கோவில்கள், மாளிகைகள் அனைத்தும் தங்கத்தால் ஆக்கப்பட்டதாக இருந்தது. பிறகு என்ன ஆனது? எப்படி மறைந்தது? நிலநடுக்கத்தில் பூமியில் புதைந்து மீண்டும் வெளியே வர முடியுமா? உங்களுக்குள் அனைத்தும் சென்று விட்டால் பிறகு என்ன ஆகும்? நாளடைவில் உங்களுக்கு தெரிய வரும். தங்கத்தாலான துவாரகை சென்று விட்டது என கூறுகின்றனர். நாடகப்படி அவை பூமி கடியில் சென்று விட்டது. மீண்டும் சக்கரம் சுழலும் போது மேலும் வரும் என நீங்கள் இப்பொழுது கூறுவீர்கள். நாடகத்தில் எது பதிவாகி உள்ளதோ அது நடந்து கொண்டே இருக்கும். பிறகு புதிய உலகம் ஸ்தாபனை ஏற்படும். வரதானம். கர்ம வினை பயனாக வரும் சூழ்நிலையின் கவர்ச்சியையும் கூட முடிவடைய செய்யக்கூடிய சம்பூர்ண நஷ்டமோகா ஆகுக. ஸ்லோகன்: தூய்மை என்ற விரதம் அனைத்தையும் விட சிரேஷ்டமான சத்யநாராயண விரதமாகும். இதில் தான் அதீந்திரிய சுகம் நிலைத்திருக்கிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இளவரசன் இளவரசி, இதை பற்றி தந்தை எவ்வளவு அழகாக கூறுகின்றார் என்று பார்ப்போம். தந்தை கூறுகின்றார், மீண்டும் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவதற்காக நான் பல பிறவிகளின் கடைசி நேரத்தில் உங்களுக்கு இந்த ஞானத்தை கூறுகிறேன். இந்த பாடசாலையில் ஆசிரியராக சிவபாபா இருக்கிறார், ஸ்ரீ கிருஷ்ணர் அல்ல. தெய்வீகமான தர்மத்தை சிவபாபா மட்டுமே ஸ்தாபிக்கிறார். நாங்கள் அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக இங்கு வந்துள்ளோம் என குழந்தைகள் கூறுகின்றீர்கள். நாம் பரம்பிதா பரமாத்மாவிடமிருந்து அதிர்ஷ்டத்தை உருவாக்க வந்துள்ளோம் என ஆத்மா கூறுகிறது. இதுதான் இளவரசன் இளவரசியாக ஆவதற்கான அதிர்ஷ்டமாகும். ராஜயோகம் அல்லவா? சிவபாபா மூலமாக முதன் முதலில் ராதை கிருஷ்ணர் என்று சொர்க்கத்தின் இரண்டு இலைகள் உருவாகின்றன. இந்த சித்திரங்கள் மிகவும் சரியாக புரிய வைப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. கீதையின் ஞானத்தின் மிகவும் சரியான நல்ல படங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கீதையின் ஞானத்தின் மூலமாகவே அதிர்ஷ்டம் உருவாகிறது. அதிர்ஷ்டம் விழிப்படைந்திருந்தது, பிறகு துண்டிக்கப்படுகிறது. பல பிறவிகளின் கடைசியில் நீங்கள் முற்றிலும் தமோ பிரதானமாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது மீண்டும் இளவரசராக ஆக வேண்டும். முதலில் ராதை கிருஷ்ணராக ஆவார்கள். பிறகு அவர்களின் ராஜ்யம் நடக்கும். ஒருவர் மட்டும் இருக்க முடியாது அல்லவா? சுயம்பரத்திற்கு பிறகு ராதாகிருஷ்ணரிலிருந்து லட்சுமி நாராயணராக ஆவார்கள். நரனிலிருந்து இளவரசராக நாராயணராக ஆவது ஒரே விஷயம்தான். இந்த லட்சுமி நாராயணர் சொர்க்கத்தின் எஜமானராக இருந்தார்கள் என குழந்தைகள் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். சங்கம யுகத்தில் தான் அவசியம் ஸ்தாபனை ஏற்பட வேண்டும். எனவே சங்கம யுகத்தை புருஷோத்தம யுகம் என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. யார் மிகுந்த அதிர்ஷ்டசாலி என்று இன்றைய பாடத்தில் தந்தை கூறுகின்றார், பார்ப்போம். குழந்தைகளில் ஒரு சிலருக்குத்தான் இந்த நினைவு அடிக்கடி வருகிறது. நாடக அனுசாரப்படி சுறுசுறுப்பான மற்றும் மந்தமான மாணவர்கள் இருக்கின்றார்கள். சுறுசுறுப்பானவர்கள் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவார்கள். மந்தமான மாணவர்கள் முழு நாளும் சண்டையிடுவது, சச்சரவுகளில் செல்வார்கள். தந்தையை நினைவு செய்யாமல் முழு நாளும் உற்றார் உறவினர்களையே அதிகம் நினைவு செய்வார்கள். இங்கு அனைத்தையும் மறந்தாக வேண்டும். நான் ஆத்துமா, இந்த சரீரம் என்னும் வாள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் கர்மாதீத்த அலைவோடு இந்த வாள் விலகிவிடும். கர்மாதீத்த நிலை அடைந்தால் சரீரம் அழிந்துவிடும். நாம் கருப்பான நிலையிலிருந்து அழகான நிலையிற்கு நிலை அடைய வேண்டும் என்ற கவலை இருக்கிறது. அதற்காக முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? கண்காட்சியில் மிகவும் முயற்சி செய்கின்றனர். மகேந்திரன் என்பவர் ஒருவர் போபாலில் இருந்தார். எவ்வளவு தைரியமாக செய்து காட்டினார். தனியாக இருந்து எவ்வளவு முயன்று கண்காட்சி செய்தார். உழைப்பிற்கான பலன் கிடைக்கும் அல்லவா? ஒருவர் மூலமாக எவ்வளவு அதிசயம் ஏற்பட்டது. எவ்வளவு பேருக்கு நன்மை செய்தார். உற்றார் உறவினர்கள் அவர்களுடைய செல்வத்தை இந்த காரியத்தில் பயன்படுத்துங்கள், செல்வத்தை வைத்து என்ன செய்வீர்கள் என உற்றார் உறவினர்களுக்கு புரிய வைத்தார். தைரியமாக சென்டரை உருவாக்கினார். இதனால் எவ்வளவு பேருக்கு பாக்கியம் ஏற்பட்டது. இவ்வாறு 5-6 நபர்கள் உருவானால் எவ்வளவு சேவை நடைபெறும். சிலர் மிகவும் கஞ்சத்தனமாக இருக்கிறார்கள். பிறகு அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என புரிந்து கொள்ளப்படுகிறது. விநாசம் எதிரில் இருக்கிறது. நாமும் ஏதாவது செய்வோம் என்பது புரியவில்லை. இப்பொழுது மனிதர்கள் ஈஸ்வரன் பெயரில் தானம் செய்தாலும் எதுவும் கிடைப்பதில்லை. சொர்க்கத்தில் ராஜ்யத்தை கொடுப்பதற்காக ஈஸ்வரன் இப்பொழுது வந்திருக்கிறார். தானம் புண்ணியம் செய்வோருக்கு எதுவும் கிடைக்காது. சங்கம யுகத்தில் யார் தனது உடல், மனம், பொருள் மூலம் அனைத்தையும் பயனுள்ள வகையில் மற்றும் பயன்படுத்துகின்றனரோ அவர்கள்தான் அதிர்ஷ்டசாலி ஆவார்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். இதனுடைய விளக்கம், மனதின் சேவை எல்லையற்ற சேவையாகும். எந்தளவு நீங்கள் மனதின் மூலம், பேச்சின் மூலம் சுயம் உதாரணம் ஆகுவீர்களோ அப்பொழுதே உதாரணத்தை பார்த்து தானாகவே கவர்ச்சி ஏற்படும். எந்த ஒரு ஸ்தூல காரியம் செய்யும் பொழுதும் மனதின் மூலம் அதிர்வலைகளை பரப்பும் சேவை செய்யுங்கள். எவ்வாறு ஒரு வியாபாரி கனவிலும் கூட தன்னுடைய வியாபாரத்தை பார்ப்பாரோ அதுபோல் உங்களுடைய வேலை உலக நன்மை செய்வதாகும். இதுவே உங்களுடைய தொழிலாகும். இந்த தொழிலை நினைவில் வைத்து சதா சேவையில் பிஸியாக இருங்கள். ஓம் சாந்தி.
திவ்ய புத்தி திவ்ய சக்தி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். திவ்ய திருஷ்டி திவ்ய சிருஷ்டி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். ஜோதி சொரூபம் உந்தன் சுரூபம், முக்தி மேலும் ஜீவன் முக்தி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். இரண்டு எழுத்தினில் என்னை மறந்தேன், அந்த வார்த்தை பாபா மேரா பாபா. திவ்ய புத்தி திவ்ய சக்தி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். இந்த காலம் மாறும், காணும் பொருளும் மறையும், உன் அன்பு மட்டும் மாறாதே, உன் கருணை மட்டும் மாறாதே. உன் திருஷ்டி பட்டதும் நான் தூய்மையாகிறேன், நான் புனிதமாகிறேன். இரண்டு எழுத்தினில் என்னை மறந்தேன், அந்த வார்த்தை பாபா மேரா பாபா.
பாபா மேரா பாபா. திவ்ய புத்தி திவ்ய சக்தி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். திவ்ய திருஷ்டி திவ்ய சிருஷ்டி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். ஜோதி சொரூபம் உந்தன் சொரூபம், முக்தி மேலும் ஜீவன் முக்தி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். இரண்டு எழுத்தினில் என்னை மறந்தே அந்த வார்த்தை பாபா மேரா பாபா. திவ்ய புத்தி திவ்ய சக்தி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். உலக வாழ்க்கை வாழ ஞான செல்வம் வேண்டும், உன் சிநேகம் என்னை இனிமையாக்குதே, உன் யோகம் என்னை வலிமையாக்குதே. உன்னை புகழ்ந்து பாடியே நான் பெருமை அடைகிறேன், நான் சக்தி அடைகிறேன். இரண்டு எழுத்தினில் என்னை மறந்தேன் அந்த வார்த்தை பாபா மேரா பாபா, பாபா மேரா பாபா. திவ்ய புத்தி திவ்ய சக்தி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். திவ்ய திருஷ்டி திவ்ய சிருஷ்டி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். ஜோதி சொரூபம் உந்தன் சொரூபம், முக்தி மேலும் ஜீவன் முக்தி உன்னிடத்தில், அது உன்னிடத்தில். இரண்டு எழுத்தினில் என்னை மறந்தேன் அந்த வார்த்தை பாபா மேரா பாபா, பாபா மேரா பாபா, பாபா மேரா பாபா, பாபா மேரா பாபா.